வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பட்டாணி வச்சு பூரி சப்பாத்திக்கு ஒரு சூப்பரான சைடிஷ் வந்து பார்க்கலாம். அதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா ரம்ப இலை சேர்த்துக்கலாம், இல்லாட்டி பட்டை, கிராம்பு, நட்சத்திர ஸ்டாம்பு சேர்த்துக்கலாம். பொரிஞ்ச உடனே 2 பெரிய சைஸ் வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு வந்து நம்ம சேர்த்துருக்குறோம். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட்டாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 1 இல்லை 2 பச்சை மிளகாய் வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1 இன்ச் அளவில் ஒரு இஞ்சி துண்டும் ஒரு 10 பல் பூண்டும் எடுத்து நல்லா நசிச்சு அதையும் வந்து சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா பொடிகளை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எரிப்புக்கு தேவையான அளவு சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 1 ஸ்பூன் அளவு கோரியாண்டர் பவுடர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவு சின்ன ஜீரகப்பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு கலருக்கு மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு வாட்டி வதக்கிக்கோங்க. அடுத்ததாக 1 கப் அளவில் பட்டாணி வந்து நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறோம். இதோட தண்ணீர் வந்து நீங்கள் வேண்டாம் அப்படின்னா வடிகட்டிக்கலாம், இல்லாட்டி தண்ணீரோட அப்படியே நீங்கள் வந்து நம்ம குருமாக்கு சேர்த்துக்கலாம். தண்ணீரோட சேர்த்து அப்படியே சேர்க்கும்போது எல்லா சத்துக்களும் நமக்கு வந்து கிடைக்கும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் இந்த தண்ணி வந்து வற்றி உங்களுக்கு என்ன திக்னஸ் வேணுமோ அந்த திக்னஸ் வர்ற அளவுக்கு நீங்கள் கேஸில் வச்சுக்கலாம். அது கூடவே கொஞ்சம் பட்டாணிகள் வந்து உடச்சி விட்டீங்க அப்படின்னா நல்லா திக்னஸாக உங்களுக்கு வந்து குருமா ரெடியாகும். இந்த டைமில் உங்களுக்கு எரிப்பு உப்பு தேவைப்பட்டது அப்படின்னா உங்கள் தேவைக்கு ஏற்ற அளவு வந்து அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கையளவு கொத்தமல்லி தழை வந்து சேர்த்து நீங்கள் கேஸை ஆஃப் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக டேஸ்டியான குருமா வந்து ரெடியாகிரும். இது பூரி சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.